தமிழ்நாட்டின் முன்னணி மனித உரிமை செயல்பாட்டாளரும் மதுரை உயர்நீதிமன்ற வழக்குரைஞருமான தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் மீது தொடர்பே இல்லாமல் மதுரை அமர்வு நீதிபதி G.R. சுவாமிநாதன் ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை கையில் எடுத்துள்ளார். இது முழுக்க முழுக்க தோழர் வாஞ்சிநாதனை பழிவாங்கும் நோக்கில், குறிப்பாக அவர் சனாதனவாதிகளுக்கு எதிராக சனாதனவாதிகளின் தமிழ்நாட்டில் கலவரம் செய்வதற்கு அவர்கள் இடுகின்ற திட்டங்களை எல்லாம் முறியடிக்கின்ற ஒரு போராளியாக இருப்பதை மனதிலே வைத்து முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் ஒரு அடியாளாக மாறி இன்றைக்கு GR சுவாமிநாதன் தோழர் வாஞ்சிநாதன் அவர்களை தண்டிக்க முற்பட்டிருக்கிறார். இது தமிழ்நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பலை உருவாக்கி இருக்கிறது. ஜி ஆர் சுவாமிநாதனுடைய நடவடிக்கை என்பது சட்ட முறைமைகளை முற்றிலுமாக தூக்கி எறிந்து ஒரு கட்ட பஞ்சாயத்தை போல் அவர் நடந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை உடனடியாக கைவிட வேண்டும். தோழர் வாஞ்சிநாதன் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பிய புகார், நீதிபதி G.R. சுவாமிநாதன் எப்படி ஆர் எஸ் எஸ் கொள்கைகளையே பேசுகிறார், சாதி பார்த்து தீர்ப்புகளை வழங்குகிறார் என்பதற்கு ஆதாரபூர்வமான புகாரை அனுப்பியிருக்கிறார். அந்த புகாரை உச்ச நீதிமன்றத்தில் யாரோ கசிய விட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு எழுகின்ற அச்சம், இந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ரகசியமாக அனுப்பப்பட்ட வாஞ்சிநாதனின் புகார் மனுவை உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தனக்கு வேண்டியவர்கள் மூலமாக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனே கசிய விட்டிருப்பார் என்கிற சந்தேகம் எங்களுக்கு வலுவாக எழுந்திருக்கிறது. இந்த புகாரை கசிய விட்ட அதிமுகவை சேர்ந்த ராஜராஜன், பிஜேபியினுடைய ஐடி விங்கினுடைய நபராக செயல்படுகின்ற அருண் சுவாமிநாதன் ஆகியோர் மீது வழக்கு பதிந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக வாஞ்சிநாதன் மீதான இந்த அவமதிப்பு வழக்கை நீதிமன்றம் திரும்ப பெற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். மனித உரிமை போராளி, மனித உரிமை போராளி வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை, வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை மிரட்டிய நீதிபதி, மிரட்டிய நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனை, ஜி ஆர் சாமிநாதனை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை, வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை தண்டிக்கின்ற கெட்ட நோக்கில், தண்டிக்கின்ற கெட்ட நோக்கில் அவமதிப்பு வழக்கு நடத்தும், அவமதிப்பு வழக்கு நடத்தும் நீதிபதி சாமிநாதனை, நீதிபதி சாமிநாதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். கைவிடு, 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 கைவிடு. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீதான அவமதிப்பு வழக்கினை கைவிடு, வழக்கினை கைவிடு. நடவடிக்கை நடவடிக்கை, தமிழ்நாடு அரசு நடவடிக்கை, தமிழ்நாடு அரசு நடவடிக்கை. தலைமை நீதிபதிக்கு வாஞ்சிநாதன் அனுப்பிய குற்றச்சாட்டு புகாரை பொது வெளியில் பரப்பிய குற்றவாளிகள் அனைவர் மீதும் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு நடவடிக்கை, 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 நடவடிக்கை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை மிரட்டிய சாமிநாதனை, நீதிபதி சாமிநாதனை வன்மையாக கண்டிக்கின்றோம்.